அதாவதுங்க, நம்ம மதுரையில இந்த டிகிரிக்கு இப்படி ஒரு காலேஜ் இருக்கா?
என்ன இது?
ஏவியேஷன் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம மதுரையில இந்த காலேஜ்ல பிளைட் மாடல்ல ஒரு கிளாஸ் செட்டப் மட்டும் இல்லாம மூணு புள்ளி அஞ்சு million சதுர அடிக்கு இருக்க Airport ஐ நீங்க விர்ச்சுவல் ரியாலிட்டி மூலியமா பார்த்துக்கிட்டே படிக்க முடியும். நம்ம தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் டைம் எல்லா சப்ஜெக்டையும் ஏவியேஷன் டிகிரில விர்ச்சுவல் ரியாலிட்டி மூலியமா சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு காலேஜ் பத்தி தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். டுவெல்த் ரிசல்ட் வந்த உடனே நல்லா ஒரு டிகிரி படிக்கணும், படிச்சு முடிச்ச உடனே கை நிறைய சம்பாதிக்கணும், ஒயிட் காலர் ஜாப்னு சொல்ற மாதிரி இது நம்ம மதுரையில இருக்கிற அழகர் கோயில் மெயின் ரோட்ல ஆல்பா கல்லூரி இருக்கு பாத்தீங்களா, அங்க பிரத்யேகமா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. கடந்த பத்தொன்பது வருஷமா கேட்டரிங் டீச் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ கடந்த ஒரு வருஷமா ஏவியேஷனையும் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. வந்து தங்கி படிக்கிறதுக்கான வசதி இருக்கு. அது மட்டும் இல்லாம மதுரைக்குள்ள இருந்து வர்றவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியும் இருக்குன்னா பாருங்களேன். இந்த bsc aviation course படிக்கிறதுனால சயின்ஸ் குரூப்பா இருக்கனால டெக்னிக்கல் அண்ட் நான் டெக்னிக்கல்ல என்னென்ன வேலைகள்லாம் உண்டுனா என்ன airport, airline, flight dispatch, technical, A T C எக்கச்சக்கமா ஸ்கிரீன்ல தெரியுது. எந்த வேலைக்கு வேணாலும் நீங்க போக முடியும். பிசினஸ் எடுத்துட்டீங்கன்னா ஐஐடில டிராவல் டூரிசமும் பண்ண முடியும். அப்புறம் என்ன வெயிட் பண்றீங்க? ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு உடனே கால் பண்ணி மேலும் ஏதாவது தகவல் வேணா கேட்டு தெரிஞ்சுக்கங்க.